உங்களை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன்.
கட்டாயம் பண்ணி தர்றேன்.
நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப thanks.
அப்படியா?
ஆமாங்க.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் தம்பி, இந்த புக்கை பூரா நான் ஃப்ரீயா வச்சுக்கலாமா?
தேர்தலுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் திமுக
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என்ன சொன்னார் மோடி? தேர்தலுக்கு அப்புறம் திமுக என்ன சொன்னாரு? இருக்காதா? நாங்க இருக்கிறோம், நீ எங்க? கேட்போமா கேட்க மாட்டோமா?
மாசா இருந்தேங்க, தமாஸ் பண்ணி விட்டுட்டீங்கல்ல.
வாயில பேசுனா ஒழுங்கா பேசணும். நான் ரொம்ப கண்ட்ரோலாகிறேன்னு ஒன்றும் தப்பா நினைச்சுக்காதீங்க, என் சூழ்நிலை அப்படி.
நாட்டுல என்ன சார் நடக்குது? அதிகாரிகளா இருக்கீங்களா இல்லையா? நாடு எங்க சார் போகுது?
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
ஆமா, சின்னவரு நான் பாத்துக்கிறேன்றாரு, பெரியவரு முறைக்கிறாரு. நான் எங்க போவாது இருக்க முடியும்?
அண்ணே, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அத ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்துல வச்சு பண்ணிடாங்க.
அதனால பதுங்கி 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 கேப் போட்டு பாஞ்சின்னுக்கிறேன். ஏன்னா பிரச்சனை அது இல்லைங்க. எனக்கு கேஸ் போடுறதோ எது எது எனக்கு பிரச்சனை இல்லை.
அமைச்சரே, இந்த முறை மாட்டுவான்.
எதை பேசினாலும் நான் பேசினா அடுத்த நிமிஷம் ஸ்டாலின் நடவடிக்கை எடுப்பாரா? இன்னும் இவங்க அத்தை புள்ள மாமா புள்ள மாதிரி அவரை எடுத்துக்கிறாங்க.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பாக்கலாம்.
நீ என்ன பாரு, எனக்கு பேசு, நான் பதில் சொல்றேன். நான் என்ன பேசுறது தப்பா இருந்தா என்ன மேல கேச போடு.
நீங்களா யாருடா?
How do I tell you?
அதானங்க முறை. அவர் நடவடிக்கை எடுப்பாரா? அவரை தூக்கி உள்ள போடு, அவரை தூக்கி வெளியே போடு, எங்கடா போடுவீங்க என்ன?
சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறவாங்கன்னு சொல்லுவாங்க, அது இதுதானா?
நான் ஒரு சுதந்திர போராட்ட தியாகியின் மகனாக பிறந்தது என் தப்பா?
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
சொல்லு. பிஜேபி காரன் மாதிரி நர்சிங் காலேஜ் வச்சுட்டு வந்த பொண்ணுங்கிட்ட மேட்ரு கூப்பிட்டானே, அது மாதிரியா நான் இருக்கேன்?
No, only put. Stop, stop, never. My family total damage.
இல்ல, கர்நாடகாவில ஒரு எம்பி நூறு பொண்ணுங்களோட வீடியோ ப்ளூ பிலிம் எடுத்து வச்சிருக்கானே, அப்படியே நான் பண்ணேன்.
இவன் கூட சேர்ந்த என் பொருளெல்லாம் எப்படி எடுக்க போறாங்க தானே எனக்கு பயமா இருக்கு. உன்னைய மாதிரி என் காலை எடுத்து உடக்காக்கிட்டாங்க.
வேலை வெட்டி இல்லாம ஒரே இடத்துல சும்மா கிடக்குற பயலுக்கு காலு போனா என்ன, கையு போனா என்ன?
பள்ளி கொண்டான்ல போற ஒருவங்கிட்டெல்லாம் பறி பறிச்சு காசை கொடுக்குறாங்க. கிளி அவன் பேரு கிளி. அப்படியா நான் பண்ண?
பாவி, ஆட்டு வயிற்று கொடுக்கிற குட்டியவே ஆட்டுக்கு தெரியாம நான் வெளியே எடுத்திருக்கேன். அப்படின்னா என் டேலண்ட பத்தி நீ என்ன நினைக்கிற? இப்ப அவனுக்கு முன்னாலேயே அவன் ஆட்டை நான் திருடி காட்டினேன் அதானே? இப்ப பாரு.
ஏங்க எல்லாத்தையும் தாண்டி மதுரை ஆதீனத்தை நீ மேட்ரு பண்ணதை வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன், வெளியே விட்டுற துட்டு கொடுன்னு கேட்கலங்க அவன் ஒரு தாக்கோரமா.
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இந்த மாதிரி அவங்க வாயாலேயே சொன்ன வாக்கு மூலம் இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி சிபிஐல கொடுத்தோம்னா எனக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும்னு.
கேட்டானா இல்லையா? இப்படியா நான் பண்றேன் சொல்லுங்க.
சொல்லி தொலைகடா மங்குனி பயல்களா.
உத்தரப்பிரதேசத்துல ஒருத்திய போட்டு பதினாலு பேர் ரேப் பண்ணா கேச போட்டு உள்ள போட்டோம்.
இன்ஸ்பெக்டர், நீங்க எதிர்பார்த்த காரசிங்க ஏசி நான் தான். அந்த பொண்ணை கெடுத்து சின்ன பின்னமாக்குனது நான் தான்.
ஏமா இங்க வா, உன்னை கெடுத்து இவன் தானா? நல்லா பார்த்து சொல்லு.
இருட்டுல ஒண்ணும் தெரியல, சைஸ பார்த்தா இவர் மாதிரி தான் இருக்கு.
அவனை ஒரே ஒரு ஜீவோ போட்டு பதிமூணு பேரைய வெளியே கூட்டு வந்து தியாகி மாதிரி மாலை போடல.
அதனால இப்ப அவர் வந்தவன ரொம்ப தடா புடலா வரவேற்கிறமா. வந்துட்டாரா வந்துட்டாரா வாங்க தெய்வமே, எப்படி கண்டுபிடிச்ச?
அப்படியே இதை கூப்பிட்டாங்க. வெறும் பேசினேன் தம்பி, ஜூன் மாசம் பதினாறாம் தேதி பேசினேன்.
பயம் அதை கொடுத்தது யாரு? நாங்க.
ஆனா எங்களுக்கு பயம்னா என்னன்னே தெரியாது.
பதினெட்டாம் தேதி வேலைக்கு போயிட்டு வந்தேன். வேலைக்கு போயிட்டு இந்த பூச்சி மருந்து அடிப்பாங்கல்ல அந்த வேலை.
தவளும் நிறமாம் தங்கரதம் தாரகை பதித்த மணிமகுடம் குயில்கள் பாடும் கலைக்கும்.
போயிட்டு வந்து என் பொண்டாட்டி மீன் குழம்பு வச்சிருந்தான். சாப்பிட்டு பனினோட டிவி தான் பார்த்தேன். இரநூறு போலீஸ் என் வீட்டை சுற்றி.
மீன் குழம்பு ரொம்ப பிரமாதம். அடடடடா, இந்த மசாலா எல்லாம் பதமா அரைச்சு அளவோடு உப்பு வரப்பெல்லாம் சேர்த்து இந்த பக்குவம் எல்லாம்.
இந்தியாவிலேயே அவதூறு கேஸுக்கு அறுபத்தி நாலு நாள் ஜெயிலில் இருந்த ஒரே ஆள் நான் தான்.
ஆனா விதை நான் போட்டது. இதெல்லாம் அந்த பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
இதுக்கிடையில ஆயிரத்தி எட்டு தில்லு முள்ளு தில்லாலங்கடி வேலை பேச்சுவார்த்தை எல்லாம் வந்துச்சு.
நீங்க நிஜமாவே நல்லவரா இல்ல கெட்டவரா?
எனக்கும் அந்த சந்தேகம் இருக்காரு.
அங்க ஜெயில் உள்ள கருப்பு டீ தான் கிடைக்கும். எனக்கு பால் டீ வாங்கி கொடுத்தாங்க.
பாதி வேகாத சுண்டல் தான் கிடைக்கும். எனக்கு அவிச்ச வேர்க்கடலை கொடுத்தாங்க. சுண்டல் அவிஞ்சது கொடுத்தாங்க. நல்லா உட்காந்து நிம்மதியாக சாப்பிட்டேன்.
இல்ல புரியல.
எல்லாம் நல்லா இருக்கு, வயசும் அறுபத்தஞ்சு ஆக போகுது, நீ சொல்கிறது ஜாலி, எல்லாம் கலர் கலராக கனவுலாம் காட்டுற,
உண்மையான ரவுடி.
அப்புறம் ஏன் பாஸ் அழுகுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
நல்லா தான் இருக்குது. அப்பாவை சேஞ்ச் பண்ணோம், இவ்வளோ தானே, அதையும் பண்ணிடலாம். எங்கள் அம்மா வேசி ஆயிடுவாள், என்ன பண்ணலான்னு கேட்டேன்.
இந்த ஜென்மத்துல செஞ்ச பாவம் இந்த ஜென்மத்திலேயே அனுபவிக்கணும். நீங்க அனுபவிப்பீங்க. நான் யார் வழியிலும் குறுக்கிட மாட்டேன். என் வழியில யாராவது குறுக்கிட்டா
ஓ, நீங்களாம் ஜென்மத்துக்கு திருந்த மாட்டீங்க அண்ணா. ஓடா வேலையை போய் பாடுறா. ஒரு அப்பே ஒரு ஆத்தா ஒரு சம்சாரம் குழந்தை, இவ்வளோதான் வாழணும்.
இப்போ உன் கண்ணுக்கு நல்லவனா தெரிஞ்சேன்னு வச்சுக்கோயேன், நடிக்கிறேன்னு அர்த்தம். அதே கெட்டவனா தெரிஞ்சேன்னா உண்மையா இருக்கேன்னு அர்த்தம். இப்போ நீயே சொல்ல.
மாறி மாறி வாழறதுக்கு வேற எவனா லொக்காலிட்டி இருப்பான், அங்கே போடான்னு.
மற்றபடி இந்த வாழ்க்கை, வசதி, தப்பு, மன்னிப்பு இதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. எனக்கு எல்லாமே அவர்தான்.
கலகல. ஏனென்றால் இந்த ஆட்சியும் கட்சியையும் விட்டால் இந்த தமிழ் மண்ணை காப்பாற்ற நாதி இல்லை. உட்காந்துக்கிறாங்க என் தாய்மார்களாம், அவங்க எல்லாருமே வேலைக்கு போறவங்க தான். ஒண்ணு ஆபீஸ் தொடங்க போகணும், இல்ல ஆபீஸ்ல அசிஸ்டண்டா போகணும்.
நாளைக்கு வந்தா கொலைக்கேஸ் ஆக்கிடுவானே. ஏய், ஒரு பொம்பளை கையால என்ன கொல்றதுக்கு ஏற்பாடு பண்றாடா. நாளைக்கு நீ வா, எல்லாரும் எச்சரிக்கையா இருப்போம்.
எனக்கு வேலை இருக்கு.
அடுத்த நாள் கிளம்பணும், புடவை கட்டியாச்சு, மேக்கப் பண்ணியாச்சு, ஹேண்ட்பேக் மாட்டியாச்சு, என்ன பண்ண அடுத்து?
தெரியுமா தெரியாதா? தெரியாது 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 தெரியாதா? தெரியும் வேண்டாம் தெரியும்.
அத்தான் பஸ்ஸு காசு கொடு கேட்டோமா இல்லையா? மாமா பஸ்ஸு காசு கொடு, அத்தை பஸ்ஸு காசு கொடு கேட்டோமா இல்லையா?
அடிச்சிடணும்.
ஏதோ பிளான் பண்ணிட்டா.
அப்படி கேட்கிற பெண் குழந்தைகளை பார்த்து அவனை பெற்றவர்கள் கண்ணீர் விட்டார்களோ இல்லையோ?
டேய், ரெண்டு நிமிஷம் தான் போய் பேசிக்கிந்த செருப்பு லெவல்ல கொண்டாந்து விட்டுட்ட.
அவரை பெறாத தந்தை எங்கள் தலைவன் தளபதி கண்ணீர் விட்டார். இதோ போட்டேன் கையெழுத்து.
அந்த பண்ணிய நம்பி உங்களை நான் கண்டபடி பேசிட்டேன் ஐயா. ஐயா, அன்னைக்கு பேசுன நான் இல்லையா, வேற எவனோ ஒரு அறிவு கட்ட கம்முனாட்டி அப்படி பேசிட்டு போயிட்டான் ஐயா.
இன்று முதல் நீ எவனிடமும் கையேந்த வேண்டாம், நேரா பஸ்ஸுக்கு போ. கண்டக்டர் மாமா பிகில் ஊதுவோம், நிற்கும், ஏறு, சீட்டு இருக்கும், உக்காந்திக்கும், உன் காலு கால் மேல கால்.
உடனே ஓ வேலைக்கு போற பொம்பளைங்க எல்லாம் பஸ் கொடுத்துட்ட, நான் வேலைக்கு போகல, வீட்டில் இருக்கேன், எனக்கு என்ன
ஒரு கோடி ரூபா?
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி,
நீங்க கேட்கல, ஆனா என் தலைவனுக்கு காதில் கேட்டது, நீங்கள் கேட்பது.
அப்படியா? அடாடா முருகா, நினைச்ச காரியத்தை உடனே நிறைவேற்றிட்டியப்பா. அங்கதானே நிக்கிற நீ.
நீங்கள் வீட்டில் இருந்தாலும் ரேஷன் கார்டு வைத்திருந்தால் இதோ போட்டேன் ஒரு கையெழுத்து, அது உங்கள் உரிமை தொகை.
ஐயா நீங்க
தெய்வம் கீவம்னு சொல்லி ஒதுக்கிடாதப்பா. என்ன
இல்லைங்க, நீங்க மனுஷங்க, நீங்க மனுஷன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.